மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
இயக்குனர் பாரதி ராஜாவின் மகனும் நடிகருமான மனோஜ் பாரதி ராஜா காலமானார் என்ற செய்தி ஒட்டுமொத்த திரையுலகையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. மனோஜ் உடலுக்கு நடிகர்கள் பலரும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். தாஜ்மஹால் என்ற படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமாகி பலருக்கும் பரிச்சயமான மனோஜ் திடீரென மரணித்த செய்தி பலரையும் நிலைகுலைய செய்தது. அப்போது தன் மகனின் இழப்பை தாங்க முடியாமல் பாரதி ராஜா கதறி அழுதது பலரையும் கண் கலங்க வைத்தது. 83 வயதாகும் இயக்குனர் பாரதி ராஜா தனது மகன் மறைவால் ஒட்டுமொத்தமாக உடைந்து போய்விட்டார். நீலாங்கரையில் உள்ள வீட்டுக்கு மகன் உடல் வந்ததில் இருந்தே ஒரு நொடி கூட எங்கேயும் நகராமல் மகன் அருகே அழுதபடியே இருந்தார். எந்த ஒரு தந்தைக்கும் வரக்கூடாத சோகம் பாரதி ராஜாவுக்கு நேர்ந்த நிலையில் பெசன்ட் நகர் மின் மயானத்துக்கு தள்ளாடியபடி வந்த அவரை இருவர் கைத்தாங்களாக பிடித்து கொண்டு வரும் காட்சிகள் பார்ப்போரின் மனதை உலுக்கியது. இந்த நிலையில் பாரதி ராஜாவை திரையுலகினர் பலரும் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து அவரை தேற்றி வருகின்றனர். அந்த வகையில் இசையமைப்பாளர் இளையராஜாவின் சகோதரரும் இயக்குனருமான கங்கை அமரன் சமீபத்தில் பாரதி ராஜாவை அவரது வீட்டில் சென்று நேரில் சந்தித்து அவருக்கு ஆறுதல் கூறினார். அப்போது பாரதி ராஜா நடிப்பில் 1980ஆம் ஆண்டு வெளியான கல்லுக்குள் ஈரம் படத்திலிருந்து தான் எழுதிய சிறு பொன்மணி அசையும் பாடலை பாடி காட்டினார். தொடர்ந்து இந்த பாட்டை எழுதிய போது நடந்ததை பாரதி ராஜாவிடம் நினைவூட்டி பேசிய கங்கை அமரன், இந்த பாட்டை 10 நிமிடத்தில் எழுதினேன், ஞாபகம் இருக்கா? பாம்க்ரோவ் ஹோட்டலில் நீங்க தான் இந்த பாட்டை எழுதிட்டு வான்னு சொன்னீங்க. நானும் வெளியே போய் 10 நிமிடத்தில் ஹெட்போன்ல மியூசிக் கேட்டு எழுதிட்டு வந்தேன். அதை பார்த்துட்டு நீங்க கூட நல்லா எழுதிருக்கடான்னு பாராட்டினீங்க. நான் ரொம்ப லக்கி பர்சன். இது மாதிரி எத்தனை பேர் நீங்க உருவாக்கி இருக்கீங்க என்று கடந்த கால நிகழ்வுகளை நெகிழ்ச்சியுடன் அசை போட்டார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் அதிக அளவில் ஷேர் செய்யப்பட்டு வருகிறது.
பொன்மணி அசையும் அது தெரிக்கும் புது இசையும் இரு கண்மணி.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.